மன்னார் பாலியாறு நீர்த்திட்டம் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டல்களுக்கு அமைவாக நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் தலைமையில் மன்னார் வெள்ளாங்குளம் பாலியாறு நீர்த்திட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நூற்று பதினாறு பில்லியன் ரூபாய் செலவில் வடமாகாண மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீரை வழங்குவதை மையமாக கொண்டு மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர் சேகரிப்பு மற்றும் நீர் பயன்பாட்டை வினைத்திறனாக கூடிய வகையில் மேற்கொள்ளப்படவுள்ள வெள்ளாங்குளம் மன்னார் பாலியாறு நீர் திட்டம் மற்றும் மல்லாவி முல்லைத்தீவு நீர்வளங்கள் திட்டங்களின் சம்பிரதாயபூர்வமாக இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான், வடமாகாண ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ், பாராளுமன்ற உறுப்பினரும் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சருமான கே காதர் மஸ்தான், வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் திலீபன், அமைச்சின் செயலாளர் நஃபேல், பொது முகாமையாளர் பாரதிதாசன் இணைந்து இத்திட்டத்திற்கான அடிக்கலை நாட்டி வைத்தனர். குறித்த நிகழ்வில் நீர்வளங்கள் அதிகார சபையின் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.